பொதுமக்கள் இப்போ எதனா கருத்துக்கள் இருந்தால் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் தெரிவிக்கலாம்.
இந்த பஞ்சாயத்து வாக்காளர் தான் கேட்கணும். அதான் ரூல்.
என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கருத்துக்கள் இருந்தாலும், லேடிஸ் இருந்தாலும் சரி, ஜென்ட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க. அதாவது இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், பொதுவான கருத்தை சொல்லுவோம். எனக்கு இந்த ஓஏபி வரல, வீடு கொடுக்கல, வீடு கொடுக்குறது மனுவா கொடுங்க. மற்றது அடிப்படை தேவைகள் என்னன்றோ அது பொதுவான கருத்தை மட்டும் சொல்லுங்க. ஊருக்கு தேவையான பொதுவான கருத்து, உங்களுடைய தனிப்பட்ட கருத்துவா இருந்தா அது மனுவா கொடுக்கணும். ஒரு அஞ்சு பேர் பேசுங்க. இல்ல, இல்ல, எல்லாரும் எழ வேண்டாம். உட்காருங்க.
சரியான கோரிக்கை.
சரி.
பொம்பளை பசங்க படிக்கிற பசங்க போறதுக்கே பயமா இருக்கு.
இருங்க, இருங்க. எழுந்துமா, எழுந்து. அது ஓகே, அடுத்தது சொல்லுங்க.
மேம், பஸ் வசதி எங்களே இல்லைங்க மேம்.
இந்த ரோடு எதுனா சொல்லலாமா? நம்ம சொல்லலாமா?
ஆஹா, அது இந்த பஞ்சாயத்து.
இந்த இதுதான், இது கொஞ்சம்.
இந்த பஞ்சாயத்தில் இருக்கிற வாக்காளர்கள் தான் சொல்லணும். நம்ம லாட்டம் தான் பார்த்துக்கலாம். ஒயின் ஷாப்பை முடிஞ்சு போச்சு கதை.
அம்மா, சைலண்டா இருங்க.
இல்லையா?
குடிச்சிருவோம், குடி. பஸ்ஸு இல்லை, அது கேட்கலாம். பேருந்து வசதி ஒன்று, நகர பேருந்து கேட்கலாம்.
வேற யாராவது இருந்தா ஒரு ஒருத்தரா சொல்லுங்க. பொதுவான கருத்துக்களை சொல்லுங்க.
மேடம், இந்த பஞ்சாயத்து மாகாணிப்பட்டு பஞ்சாயத்துக்கு, மேடம், என் பேர் பஞ்சாயத்து ஆலப்பாக்கம் தான் இருக்கேன். இந்த பஞ்சாயத்துல ரெண்டு பக்கம் கால்வாய் இருக்கிறதுனால இந்த ஊர் மக்களுக்கு வந்து போக்குவரத்து வசதி ரொம்ப குறைபாடாக இருக்கு. அது வந்து அதை சரியான வட்டாட்சியருக்கு அளவீடு பண்ணி ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம், நீங்களே கூட இந்த வழி போவீங்க, பார்ப்பீங்க.
பேருந்து வசதி இல்லாமல் இருக்குது.
இந்த பக்கமும் கால்வாய் இருக்குது, அந்த பக்கமும் கால்வாய் இருக்குது. ஆனால் பிடபிள்யூ கால்வாய் வந்து ஒரு பக்கம் தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இவங்களா ஏற்பாடு படுத்தி இருக்குது. அதை கொஞ்சம் சரிப்படுத்தி கொஞ்சம் ரோடு அகலப்படுத்தி கொடுங்க.
பஸ் வசதி சொல்லுங்கள்.
பஸ் வசதி
நகர
அதே மாதிரி இந்த ஊருக்கு தனியாக ஒரு பஸ் வசதி இல்லை.
துறைபெரும்பாக்கம் வருது, அது
துறைபெரும்பாக்கம் வர்றது இந்த வந்து மாணிப்பட்டு வழியாக வந்து இப்படி சோழிங்கர் இந்த பக்கம், வாலாஜா இந்த பக்கம் எங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுங்க.
மகாணிப்பட்டு மகாணிப்பட்டு துறைபெரும்பாக்கம் வரைக்கும் வருது. ஆனால் மகாணிப்பட்டு வந்து போனால் போதும். சொல்லு, துறைபெரும்பாக்கம் வரைக்கும். நான் மகாணிப்பட்டு வருதா? துறைபெரும்பாக்கம் வரது மகாணிப்பட்டு வர அதுதான் சொல்கிறேன், வர வைக்கிறேன். இங்கே வர மாட்டாங்க. இங்கேருந்து ஊர் அவ்வளோ தூரம் வரவங்க இங்கே வந்து திரும்பி மாட்டாங்க.
பசங்களாம் படிக்கிறாங்க, காம்பவுண்ட் போல போட்டுருக்காங்க. காம்பவுண்ட்.
யாரா பேசுறீங்களா?
ஒரு அண்ணன் பேசுகிறாரு. அண்ணா உங்கள் பேர் சொல்லி பேசுங்க.
அவங்க வந்து ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அது வந்து பில்லு வந்து போய் கேட்குறேன் பிடி ஆஃபீஸில், இதோ அதான்றாங்க, மாற்றி தரேன்றாங்க. அது வந்து பில்லே வாங்க முடியாது. ஆர்ஆர்ஹெச் ஆல்டேஷன் வீடு மேடம். அது வந்து ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. பசங்க வாரிசே இல்லை.
மறுபடியும் சொல்லுங்க.
அவங்க யாருமே தரமாட்டாங்க மேடம். ரெண்டே
இல்லப்பா, அவருக்கு வந்து அவரு இவரு லீகல் ஏர் இன்னும் வாங்கலையா யாருமே?
வாங்கிட்டேன் மேடம்.
யார் யார் இருக்கீங்க சொந்தக்காரர் அவருக்கு?
அவங்க சொந்தக்காரர் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க மேடம். வீட்டில் ஏரியா வாங்க முடியல.
சரி, அந்த தஹசில்தார் அது கொஞ்சம் டீட்டெயில் எடுத்துப்பா. தஹசில்தார் அந்த டீட்டெயில் எடுத்துருங்க, லீகல் ஏர் வந்து போட்டுடலாம்.
5 மாதம் ஆகுது மேடம்.
எப்போ இறந்துட்டாங்க?
அது என்கிட்ட சர்டிஃபிகேட் எல்லாம் மொத்தமே இருக்குது மேடம். 2/5/25 மேடம். இப்போ தான் இறந்துட்டாங்க அந்த அம்மா.
அது லேட் ஆகும்.
ரெண்டாம் மாதம்.
ரெண்டாம் மாதம்.
எப்படியும் 3 மாதம் 4 மாதம் ஆகிடும். தலைவர், ஒரு 7 மாதம் 6 மாதத்துக்கு மேலே போனால் தான் இதெல்லாம் ப்ராசஸ் கரெக்டாக 4 மாதம் வரையும் ஆகும்.
அப்படி இல்லை, அது வந்து வாரிசே இல்லை, சுத்தமாக வாரிசே இல்லை.
எந்தெந்த துறை அலுவலர் வந்துக்கிறாங்கன்னு சொல்லுங்கப்பா. மைக் குத்து.
மேடம், பள்ளம் அதிகமாக இருக்கு. ரோடு போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் மேடம்.
ரோடு இல்லையாங்க?
ரோடு சரியில்லைங்க மேடம்.
ஓகே.
எப்போ போட்டது, அது மொத்தம் அறுந்து போயிடுச்சு.
எந்த ஏரியாமா?
இங்கதான் மேடம்.
அங்க தெரு பேர்?
நடுத்தெரு மேடம்.
நடுத்தெரு.
அதுக்கப்புறம் தண்ணி டேங்க் போட்டிருக்காங்க மேடம். அது தண்ணி ரோட்லேயே அப்படியே சாக்கடை மாதிரி தேங்குது மேடம். அது அப்படியே கொசு எல்லாம் உட்காருது மேடம். குழந்தைங்களாம் நிறைய இருக்காங்க மேடம் தெருவில். அது கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, சரி, சரி.
ரெண்டு
மறைக்கிறாங்க. ஏடி மேடம்.
சரி.